Hi everybody, Jailer2 ப்ரோமோவை பொங்கல் பட்டாசாக வெடிக்க வச்ச நெல்சன், FDFS ஆக கொண்டாடிய ரசிகர்களின் கூட்டத்தால் ஏற்பட்ட டிராபிக் ஜாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. jailer2 announcement வீடியோங்க, இது ஒரு சின்ன ப்ரோமோவா வெளியிட்டாங்க. இந்த ப்ரோமோவை வந்து எப்படி ரசிகர்கள் கொண்டாடி இருக்காங்க தெரியுங்களா? ஒரு புதிய படத்தை எப்படி கொண்டாடுவாங்க, அதாவது FDFS first day first ஷோவை எப்படி கொண்டாடுவாங்களோ அது போல கொண்டாடி இருக்காங்க. இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா, எவ்வளோ புதிய படங்கள் வந்திருக்கு, அந்த தியேட்டர்ல கூட்டத்தையே காணோம். ஆனா தலைவருடைய அனௌன்ஸ்மெண்ட்டுங்க, இது ஒரு படத்தை நாங்க எடுக்க போறோம் அப்படின்னு ஒரு முன் அறிவிப்பு தான். இதுக்கு திரண்ட கூட்டம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய மாநாடுக்கு கூடிய கூட்டம் போல அலைகடலென திரண்டு வந்திருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா டிராபிக் ஜாம் அங்க ஏற்பட்டு ரொம்பவும் கூட்ட நெரிசல்ல கஷ்டப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் தலைவர் படத்துக்கு தான் இப்படி ஒரு மரண மாஸ் காட்டுவாரு தெரியும். ஆனா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ, ஒரு முன் அறிவிப்பு வீடியோவுக்கு இப்படி ஒரு கூட்டம் வரும் அப்படின்னாக்கா அது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அந்த கூட்டத்தை பாருங்க, எப்படி முண்டி அடிச்சுக்கிட்டு போறாங்க. ஒரு 4 நிமிஷம், அது 2 நிமிஷம் வீடியோ தாங்க. இதை பாக்குறதுக்கு எப்படி திரண்டு இருக்காங்க ஒரு கூட்டம் அப்படின்னாக்கா உண்மையிலுமே பிரமிக்க வைக்குதுங்க. அதை பாருங்க அந்த வீடியோ. பாத்தீங்களா நண்பர்களே, தியேட்டருக்கு வெளியும் சரி தியேட்டருக்கு உள்ள பாத்தீங்கன்னா அப்படி கொண்டாடி இருக்காங்க. அதுவும் இல்லாம ஸ்கிரீன் கிட்ட போய் தலைவா தலைவான்னு கத்தி எப்படி ஒரு அன்பை வெளிப்படுத்துறாங்க பாருங்க. இதெல்லாம் ஒரு மற்ற நடிகர்களுக்கு இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னாக்கா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அப்படி நடந்தா சந்தோஷம்தான். ஆனா தலைவருக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும், அது உண்மைதான், எல்லாரும் ஒத்துக்கணும். பாத்தீங்களா நண்பர்களே, அந்த டீசர் ஓடுற வரைக்கும் இந்த சத்தம் தாங்க. எப்படிங்க இவங்க டீசரை பார்த்துருக்க போறாங்க? வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாங்க, 4 தடவை டீசர் போட்டாங்க, 4 தடவை என்ன நடந்தது என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. ஆனா தலைவரை பார்த்த சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அது மட்டும் இல்ல, அவர் சொன்னது என்னன்னா, திரும்ப நான் வந்து யூடியூப்ல எத்தனை தடவை பார்ப்பேன்னு தெரியல, ஏன்னா இந்த டைலாக் நான் ஒண்ணுமே கேட்கல, ஆனா தலைவரை மட்டும் பார்த்தேன், அவ்வளோ அற்புதமா இருக்கு. இதுல என்ன சொல்ல வராங்க தெரியுங்களா நம்ம நெல்சன் அவர்கள், நீங்க jailer2 பாத்தீங்களா, அதோட 2 மடங்கா இருக்கும், அதான் jailer2. ஓகேங்களா? அதை சொல்லதான் இந்த முன்னறிவிப்பு வீடியோ. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுல அற்புதமா அதை சொல்லி முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, அதுல சில காமெடி காட்சிகளும் வச்சிருக்காரு. டார்க் காமெடிக்கு புகழ் பெற்றவர். இவருடைய ஸ்டைல பாத்தீங்கன்னா பாட்டுக்கு அதுக்கும் ஒரு ப்ரோமோ. நீங்க ஜெயிலர் கூட பார்த்திருக்கலாம். பாட்டு வெளியீடுக்குள்ள தமன்னாவை பத்தி பேசுவாங்க, நீங்க பார்த்திருக்கலாம். அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் வெளியாகக்குள்ள ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரோமோ வெளியிடுவாரு. அது அவருடைய அந்த ஒரு அற்புதமான ஒரு ஸ்டைல். இது நெல்சனுடைய ஸ்டைல்னா தலைவருடைய ஸ்டைல்ல அதோட பல மடங்கு. நீங்க முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முன்னறிவிப்பு அப்படின்னாக்கா போஸ்டர் வரும், நம்ம பேப்பர்லயோ இல்ல போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்க. அது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தலைவர் ஒரு புதுசா ஒண்ணு கொண்டு வந்தாரு தெரியுங்களா? அது மோஷன் போஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தலைவர் தான் கொண்டு வந்தாரு. அது எந்த படம் அப்படின்னாக்கா சந்திரமுகி அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டீசரை நம்ம சமூக வலைதளங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? ஆனா தேட்டர்ல முத முத கொண்டாட வச்சவர் நம்ம தலைவர் தான். அது எந்திரன் படம். ஓகேங்களா? இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ, முன் அறிவிப்பு, இந்த வீடியோவை முதன் முதல்ல தேட்டர்ல கொண்டாட வச்சிருக்காரு. இதுவும் நம்ம தலைவர் தான். தலைவர் பாத்தீங்கன்னாக்கா வசூல் சக்கரவர்த்தி அப்படி தெரியும் எல்லாருக்கும். ரெக்கார்ட் மேக்கர் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ரெக்கார்டை மேக் பண்ணிட்டு அவருடைய ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ணுவார். ரெக்கார்ட் பிரேக்கரும் அவர் தான். இன்னொன்னு ட்ரெண்ட் செட்டர். இந்த மாதிரி புது புது ட்ரெண்டை அவர் தான் வந்து ட்ரெண்ட் செட் பண்ணிக்கிட்டே போவார். அதுக்கப்புறம் தான் மற்ற நடிகர்கள்லாம் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இது எப்படியோ அது நல்ல விஷயம்தான். தலைவர் எப்போதுமே தன்னுடைய பாணியில போய்கிட்டே இருப்பாருங்க. ஆனா அதை மற்றவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணக்குள்ள அதுல இருந்து அந்த ட்ரெண்டை மாத்துவாரு. பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஆக்ஷன் காட்சிகளுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஸ்டைலிஷா பண்ணுவார் இல்லைங்களா? இப்போ அதை விட நிறைய தெலுங்கு படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னும் நிறைய ஸ்டைலிஷா பண்றாங்க. அதோட மாசா இப்ப பண்ணணும் அப்படின்னு அதை அழகா சேஞ்ச் பண்ணி செயலில் பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீன்ஸ்லாம் அப்படியே நேச்சுரலா இருக்கிற போல இருக்கும். நீங்க பாத்துருக்கலாம், அவ்வளோ அற்புதமா இருக்கும். தலைவர் ஆனா மெனக்கிட மாட்டாரு, செம்மையா இருக்கும். அப்படி ஒரு அற்புதங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஜெயிலர் 2லயும் செம்ம மாசா தெறிக்க விட்டுருக்காரு. நெல்சன் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லிடலாம். முக்கியமா அனிருத் அவர்களுடைய பிஜிஎம் அற்புதமா இருக்கு. இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா தலைவருடைய லுக்கும் அதே தான், அந்த பாடல் வரிகள் உக்கும் பாடலும் அதே தான். அதுல அனிருத்தும் இருக்காங்க, நெல்சனும் இருக்காங்க. முன்னாடி வந்த ப்ரொமோவும் இப்படிதான், எல்லாமே சேம் தான். ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா புதுமையா இருக்குங்க, பாக்குறதுக்கு புதுமையாவே இருக்கு ஜெயிலர் 2ல. ஆனா லுக்கு இன்னமும் பழசு, அந்த இசை, அந்த வரிகள், பாடல் வரிகள் உக்கும் அதுவும் பழசு, கண்ணாடியை வச்சு காட்டுற அந்த ஸ்டைலு எல்லாமே பழசு. ஆனா புதுசா பாக்குற போல இருக்கு. நீங்க jailer 2 ப்ரோமோ பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.